உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு நூறு புதிய உதவி ஆணையாளர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு போட்டிப் பரீட்சையில் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் ருக்தேவி பெர்னாண்டோ உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
අපි ඉදිරියේදී බලාපොරොත්තු වෙන මේ ආණ්ඩුව විදියට ඔයගොල්ලන්ටත් ඒ අවශ්‍ය කාර්යය වෙනුවෙන් ඔබට විතරක් නෙවෙයි රටේ හැම කෙනෙකුටම බය සැක නැතුව ජීවත් වෙන්න පුළුවන් වැටුපක් ආදායමක් ලැබෙන්නට ඕන.
இந்த நாட்டிலுள்ள சகலருக்கும் அச்சம் சந்தேகமின்றி வாழக்கூடிய சம்பளம் ஒன்றை, வருமானம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஓரிரு வருடங்களில் இதனை செய்ய முடியாது. இது தொடர்பில் நாம் கலந்துரையாடி வருகின்றோம்.
ඉතින් අපිට එකවර එක අවුරුද්දකින් දෙකකින් මේක කරන්න බෑ.
எமக்கு அப்படி பிரதிபலங்கள் கிடைக்குமாயின் வரி முறைமையில் ஊழல் மோசடி இடம்பெற சந்தர்ப்பம் ஏற்படாது.
අපි මේ පරිසරය ඉදිරියේදී සාකච්ඡා කරමින් තියෙනවා. අපිට එහෙම ප්‍රතිලාභ ලැබෙනවා නම් අවස්ථාවක් නිර්මාණය වෙන්නේ නෑ.
உங்களிடமிருந்து தொலைவிலிருந்து செயல்படும் அரசாங்கம் அல்ல நாம். உங்களுடனேயே உள்ளோம்.
අර බදු ක්‍රමයේ ඇතුලේ ඉඳදී වංචා දූෂණ එහෙට මෙහෙට කරගන්න.
நாம் எமது பொறுப்புகளை நிறைவேற்றுவோம். நீங்களும் உங்களது பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும்.
අපි ආණ්ඩුව ඔබෙන් ඈත් වෙච්ච ආණ්ඩු කරන ආණ්ඩුවක් නෙමෙයි. ඔබත් එක්ක ඉන්නේ.
ඔබ අද සිට භාරගන්නේ හුදෙක් රැකියාවක් නොව උපතේ සිට මිය යන තෙක්ම අප අත්විඳින අධ්‍යාපනය, සෞඛ්‍ය ඇතුළු මෙරට සංවර්ධනයේ සියලුම යටිතල පහසුකම් උදෙසා මූල්‍යමය පහසුකම් සම්පාදනය කිරීමේ පරම වගකීමයි.
நீங்கள் இன்று பொறுப்பேற்பது ஒரு தொழில் மாத்திரமல்ல. இந்நாட்டில் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல அடிப்படை வசதிகளையும் வழங்குவதற்கு நிதி விநியோகிக்கும் மிக முக்கிய பொறுப்பாகும். உங்கள் சேவையில் நேர்மை முன்னிலை பெற வேண்டும். நீங்கள் நாட்டின் வரி சட்டத்தை அமுல்படுத்தும் பிரதான அதிகாரிகள் என்பதால் உங்கள் சகல தீர்மானங்களும் சட்டத்திற்குட்பட்டு இருக்க வேண்டும்.
ඔබගේ සේවයේදී අවංකභාවය ප්‍රධාන නිලධාරීන් වන බැවින් ඔබගේ සෑම තීරණයක්ම නීතියට ගරු කරමින් නොපමාව ගැනීමට වග බලා ගත යුතුය.